நம்ம எதையுமே வந்து நம்ம மையத்திலிருந்து பார்க்குறோம், நமக்காக பேசுகிறோம். இங்கே இருக்கிற நான் தான் அங்கேயே ரிஃப்ளெக்ட் ஆகுது. நம்ம எந்த அளவுக்கு நம்ம ரிலாக்ஸாகவும் மகிழ்ச்சியாகவும் நம்ம இயல்பான உணர்வுகளோடு இருக்கிறோமோ அது மாதிரி சூழலும் உருவாகும். நம்ம ஒரு நம்ம தான் எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணுறோம்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய இப்போ ஒரு மிர்தாத்தில் வந்து சொல்லுவார் மைக்கேல் நமி, அவருடைய ஸ்டூடெண்ட் ஒருத்தர் வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பார். என்னப்பா உன்னுடைய அப்பாவை இறந்து போனதை பற்றி வருத்தப்படுறியா அப்படின்னு கேட்பார். அதை எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னு கேட்டுட்டு அவர் சொல்லுவார், ஆமாம் என்னுடைய அப்பா வந்து ஆசையாக வளர்த்த மாடே அவரை குத்தி கொண்டுடுச்சு, அதுதான் எனக்கு பெரிய பெரிய வருத்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ இவர் சொல்லுவார், அந்த துன்பத்தை வந்து அவங்க அப்பா தான் வலிந்து ஏற்றுக்கொண்டார், அவர் தான் அதை வரவேற்றாரு அப்படிம்பார். அது காரணம் என்னென்னா, நம்மளுடைய நல்லது கெட்டது எல்லாத்தையுமே நம்ம தான் அட்ராக்ட் பண்ணுறோம். ஒருத்தர் வந்து நம்ம மேலே ஒரு நிகழ்வு ஆக்சிடென்ட்டோ அது நல்லதோ ஒரு விஷயங்களோ நடக்குதுன்னா அதை நம்ம எதிர்பார்க்கும் போது அதுக்கு நம்ம தயாராகும் போது இருக்கும்போது தான் அது நம்மளை பாதிக்கும். நம்ம மையத்தில் நம்ம சரியாக இருந்தோம்னா தேவையில்லாத சிந்தனைகளை விலக்கி ஒரு சரியான உணர்வோட சரியான புரிதலோட நம்ம இருந்தோம்னா எந்த துன்பமும் நம்மளை வந்து அணுகாது, சரியான பாதையிலும் போக முடியும். அதை அதை நம்ம பார்த்துக்கிறது. நீங்கள் சொன்னீங்கல்ல, எல்லாமே நம்ம தான் அட்ராக்ட் பண்ணுறோம், நல்லது கெட்டது எல்லாத்தையுமே. அப்போ நம்மளை நம்ம சரி பண்ணிக்கிடும் போது சிறப்பாகும். மலர் மருத்துவத்தில் அவர் எட்வர்ட் பேட்சும் கூட இதை பற்றி பேசுகிறார். ஒவ்வொரு கேரக்டரும் நம்மளுக்குள்ளே இருக்கிற அந்த முப்பத்தெட்டு வகையான மனநிலைகளை பற்றி அவர் பேசுகிறார். மனித மனநிலைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றோட சம்மந்தப்பட்டது. இப்போ நம்ம சுற்றி இருக்கிற நண்பர்கள், நம்ம கிட்ட அதிகமாக பழகுறவங்க அது வந்து யாருன்னு பார்த்தாவே நம்மளுடைய கேரக்டரை சொல்லிடணும். அதான் உன்னுடைய நண்பனை சொல்லு, உன்னை உன்னை பற்றி சொல்கிறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம எதை வலிந்து நம்ம எந்த மாதிரி நண்பர்களோட எந்த சூழலில் இருக்குமோ அந்த சூழலில் நம்ம மனநிலை அப்படி தான் இருக்குன்னு அர்த்தம். ஒரு கட்டத்தை அவங்கள விட்டு நம்ம விலகிறோம்னா அந்த மனநிலையிலேருந்து நம்ம விலகிட்டோம்னு அர்த்தம். அப்போ நம்ம அவங்கள சரி பண்ண முடியாது, அவங்க வந்து நம்மளை அடையாளப்படுத்துகிறாங்க. இப்போ ஒருத்தர் நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் கோபம் நம்மளை கோவப்படுத்துறாருன்னா நம்ம புரிஞ்சிக்கிற வேண்டியது அவங்க நம்மளை கோவப்படுத்துறாங்கன்னு இல்லை, நமக்குள்ள கோபம் உண்டாவதற்கான சூழல் நம்ம வச்சிருக்கோம், ஒரு தன்மை நமக்குள்ள இருக்கு. நமக்கு கோபமோ கவலையோ வருதுன்னா அது அங்கேருந்து வரல. ஒரு ஒரு சாவு வீட்டுக்கு போய் ஒருத்தர் துக்கத்தில் அழுகிறாருன்னா அவர் அங்கே இருந்து போனவருக்காக அழுகிறது இல்லை, தனக்குள்ள இருக்கிற அந்த மனநிலைக்காக தான் அழுகிறார். அதே மாதிரி ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்கன்னா அங்கே நடக்கிற மகிழ்ச்சி பார்க்கறது இல்லை, தன்னுடைய கற்பனையில் தனக்குள்ள ஏற்பட்ட பதிவுகளை தான் அவங்க பார்க்குறாங்களே ஒழிய நடைமுறையில் இதுதான் ச இதாகுது, நிகழ்வாக இருக்குது. அப்போ நம்ம இந்த தன்மையை மாற்றணும். இப்போ நம்ம அந்த நான் என்பது பொறுப்பேற்றுக் கொள்ளணும்னு சொல்கிறாங்க பாருங்க. அப்போ நான்கிறது நம்ம நமக்குள்ளே இருக்க அந்த இறைத்தன்மையை நம்ம உணரணும்.
ம்.
அது ஒவ்வொன்றையும் பொறுப்பேற்றுக்கிறது. இந்த மனதை வந்து பொறுப்பேற்றுக்கிறோம். அந்த நிலைக்கு நம்ம போகணும். அதை நோக்கி போவதற்கான பயிற்சி தான் இப்போ நம்ம பேசுறதுலாம். நல்லது. இந்த புரிதல் மேம்படும் போது படிப்படியாக நம்ம நமக்குள்ளே இருக்க அந்த நான் வந்து வலி வலிமையாகும்.
ம்.
அந்த நேரத்தில் நம்ம அது அதனுடைய செயல்கள் சிறப்பாக இருக்கும்.